T R B compulsory Tamil language eligibility test அறிவை விரிவு செய். தமிழ் புத்தகங்கள் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்று கேட்க வாய்ப்பு இருந்தால் இருக்கலாம். சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ண முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லை இது வந்தால் இது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்து எழுதுனா ஆன்சர் ரைட் ஆகிடுச்சுன்னா லாபம். அதனால் சும்மா காதில் கேட்டுக்கோங்க. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், கற்க வேண்டும் இல்லை காக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா முனைவர் சேதுமணி மணியன். மணியை காக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தவறின்றி தமிழ் எழுதுவோம் நன்னன். நல்லா நல்லா எழுதுவோம். தவறின்றி நல்லா எழுதுவோம். நான் நன்னன் நல்லா தவறின்றி தமிழ் எழுதுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சை நிழல் உதயசங்கர். உதயம் உதை உதிக்குது, பச்சையாக உதிக்குது, பச்சை நிழல் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குயில் பாட்டு பாரதியார், பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதோ அந்த பறவை போல முகமது அலி. ஸோ அதோ ஆ, அதோ ஆ, ஆ அந்த ஆ, அலி ஆ, இது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோ அந்த அலி, அதோ அந்த அலி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். ரா ராம ராமர் கிருஷ்ணர் தவளை, சின்ன தவளை ராமர் கிருஷ்ணர் தவளை. ராமர் ராமர் அணிலுக்கு வந்து அணில் வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, அந்த மாதிரி தவளை ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் வ உ சி செக்கிழுத்த செம்மல். அவர் வந்து திருக்குறளுக்கு தெளிவுரை எழுதியிருக்கிறாரு. சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜ நாராயணன். ராஜா வந்து நாடோடி கதையை சொல்கிறாரு. ராஜா நாடோடி கதையை சொல்கிறாரு. சிறுவர் நாடோடி கதைகள். ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். இவர் ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். திணை தின்றது சாப்பிட்றதை பற்றி சொல்கிறார் இவர் சிவராமன் மருத்துவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. நீலமணி பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் நிலம் நீர் காற்று அந்த மாதிரி பஞ்சபூதங்களுடைய இருக்கக்கூடிய அறிவியல் கதைகளை நீளமாக சொல்லுங்கிறாரு. ரொம்ப நீளமாக சொல்கிறாரு, வள வளன்னு இழுக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். தமிழில் வந்து அறிவியல் எப்படி பயன்படுது அப்படின்றதெல்லாம் இவர் சொல்லியிருக்கிறார். தமிழில் அறிவியல் பயன்படுறதை பற்றி சொல்லியிருக்கிறார். அன்றாட வாழ்வியல் அறிவியல் தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் காலம். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று தமிழில் வள்ளிக்கண்ணன். இதெல்லாம் வந்து மொழிபெயர்ப்பு நூல்கள், அதனால் தமிழில் வள்ளிக்கண்ணன் கொடுத்துருக்காங்க. சிறந்த சிறு கதைகள், சின்ன சின்ன கதைகள் பதிமூணு கதையை வந்து வள்ளி சொல்லியிருக்கிறாரு. வள்ளி வள்ளியோட கணவன் கண்ணன் பதிமூணு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டி இளவரசன், குட்டி இளவரசன் வே ஸ்ரீராம்.
ராமர் வந்து இளவரசன், ராமர் இளவரசனாக இருக்கக்குள்ள குட்டியாக்கக்குள்ள இது எழுதினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியரின் டைரி தமிழில் எம்பி அகிலா, அகிலா ஆசிரியருக்கு ஒரு டைரி எழுதுறாங்க. அகிலா ஆ, இந்த ஆ ஞாபகம் வச்சுக்கோங்க. அசி அகிலா ஆ ஆசிரியருக்கு ஒரு டைரி எழுதுறாங்க. தக்கையின் மீது நான்கு கண்கள் சா கந்தசாமி. தக்கையின் மீது நான்கு கண்கள் கந்தசாமி, கந்தசாமி படம் விக்ரம்து, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. விக்ரமுக்கு வந்து நாலு கண்ணுக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் கலைஞர் உரை, கலைஞர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு கலைஞர் மு கருணாநிதி. நாட்டார் கலைகள் ஆகா பெருமாள், பெருமாள் பெருமாள் கோயிலில் பெருமாள் கடவுள் இருக்கிறாரு, அவர் வந்து நிறைய நாட்டார் கலைகள் அவருக்கு தெரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் கதை, இது ரொம்ப முக்கியம். என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அவர்கள் எழுதியது என் கதை, இது ரொம்ப முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். நாமக்கல் ஆஞ்சநேயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் வந்து என்னுடைய கதையை சொல்லுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். நாமக்கல் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் ராமர் தான் வழிபடுவார், அதனால் ராமர் அது ஞாபகம் வச்சுக்கலாம். வேருக்கு நீர், இது ரொம்ப முக்கியம். ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு வேருக்கு நீருக்கு வந்து விருதுலாம் கிடைச்சிது. ஸோ வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. நாற்காலியில் நாற்காலி நாற்காலியில் முத்து இருக்குது, முத்து முத்தாக இருக்குது, சாமி வந்து முத்து முத்தாக உக்காந்துக்குது. நாற்காலியில் சாமி முத்து முத்தாக உக்காந்துக்குது. அறமும் அரசியலும் மூ வரதராசனார். மூவா மூவா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அறமும் அரசியலும், அறம் அரசியல் மூ வா, அறம் அரசியல் மூ வா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அபி கதைகள், அபி அபி கதைகள் அபியே. எண்ணங்கள் எம்எஸ் உதயமூர்த்தி, இது ரொம்ப முக்கியமான புக்கு. எண்ணங்கள் எம்எஸ் உதயமூர்த்தி. உதய எண்ணம், நமக்கு எண்ணம் உதை உதிக்குது, உதயம் உதிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்ன ஒரு உதயமூர்த்தி பார்த்தோம், அது வேறு இது வேறு, ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யானை சவாரி பா வண்ணன். யானை மேலே சவாரி பண்ணுறாங்க, பாவம் அவர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவம் யானை மேலே சவாரி பண்ணுறாரு. கல்மரம் திலகவதி, திலகவதி திலகம் திலகம் அவங்க திலகம் இடுறாங்க, திலகம் இட்டுங்கிறாங்க. கல் கல் மாதிரி இருக்கக்கூடிய இதில் மரத்தில் கல் மாதிரி இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய எடுத்து எடுத்து திலகம் இட்டுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில். ஸோ இது பார்த்தீங்கன்னாவே வார்த்தைங்க வந்து இது நான் ரொம்ப கவித்துவமாக பழங்கால வார்த்தை மாதிரி இருக்குது, அற்றை திங்கள். ஸோ அது வந்து பாண்டிய மன்னன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாண்டியன் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுவிடுங்க. அரசியல் பிரிவு நம்ம லட்சியம் வந்து அடைஞ்சிருவோம். நன்றி.